கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நாம் நம் நேசருடையவர்கள். ஆமா, உன் இதுக்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உன்னதப்பாட்டு ஆறாம் அதிகாரம் மூணாவது வசனம். அதுல சூலமித்தி அழகா சொல்றாங்க, நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். இன்னைக்கு நீங்க கவலைப்படலாம், எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்ட்டு. ஆனா நீங்க மார்த்தட்டி சொல்லுங்க, நான் இயேசுவின் பிள்ளை, நான் என் நேசருடையவன் சொல்லுங்க, நான் என் நேசருடையவன் நீங்க சொல்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல யார் இருக்காங்களோ இல்லையோ, நம்மளை நேசிக்கிற நேசர் நம்ம கூட இருக்காங்க, நம்மளை வெறுக்காத நேசர் நம்ம கூட இருக்காங்க, நம்மளுக்காக ஜீவனே தந்த ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? அதனால சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. இன்னிலேருந்து உங்க வாயில வார்த்தை வரணும், நான் என் நேசருடையவள், நான் அனாதை, எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம். அது மாத்திரம் இல்ல, என் நேசர் என்னுடையவர். ஆமா, ஏசப்பா நம்முடையவர். எவ்வளோ சந்தோஷம். நீங்க சொல்லணும், என் ஏசப்பா என்னுடையவர்னு சொல்லுங்க. ஆமா, அப்படி சொல்லும்போது நீங்க உங்க வாழ்க்கையில அற்புதத்தை காண்பீங்க. அதனால கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு நம்ம வேதத்துல அநேக அற்புதங்கள் பார்க்கிறோம் இல்லையா? அன்னால பார்க்கலாம், பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளையை கொடுத்தாங்க. நீங்க யோசேப்பை பார்க்கலாம், சிறைச்சாலையில போட்டாங்க, ஆனா ஏசப்பா அவங்கள உயர்த்தி வச்சாங்க. இன்னைக்கு உங்க சிநேகிதர் உங்களை மறந்து போகலாம், உங்க சகோதரர் உங்களை மறந்து போகலாம். யோபுடைய வாழ்க்கையில் பாருங்க, அவங்க சிநேகிதரை அவங்கள பேசினாங்க. ஆனா கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றி அவங்களுக்கு எல்லாத்தையும் ரெண்டு தனியா பலனை கொடுத்தாங்க. ஏன் தெரியுமா? யோபு அழகா சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாருன்னு. அன்னாள் பாட்டு பாடுறாங்க ஒன்னு சாமுவேல் ரெண்டாவது அதிகாரத்துல, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்ட்டு அன்னாள் பாடுறாங்க. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ள தேவன் இல்லைங்க. கர்த்தரை போல வல்லமையில யாருமே இல்லைங்க. கர்த்தரை போல நம்மளை நேசிக்கும் யாரும் இல்லைங்க. இன்னொருத்தர் நம்ம யார் பார்த்தோம் இல்லையா? அது யாரு? யோசேப்பு. யோசேப்பு என்ன சொல்றாங்க தெரியுமா? என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல இருக்காங்க. அதுலயும் பண்ணாத தப்புக்கு ஜெயில் தண்டனை வேற. ஆனா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவங்கள அந்த இடத்துல இருந்து உயர்த்தி அவங்க வருத்தத்தை மாற்றினார். அவங்களுக்கு ஒரு குடும்பத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்தாங்க. கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிச்சாங்க. இன்னைக்கு கர்த்தர் அதே கர்த்தர் அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீ என்னுடையவள் மகளே. ஏசாயா நாற்பத்தி மூணுல அழகா இருக்கு. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீங்க கர்த்தருடையவன். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களை மீட்டு கொண்டார். வேலை இல்லை, பிள்ளை இல்லை, கல்யாணம் ஆகலை, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, ரட்சிப்பு இல்லை நீங்க நினைக்கலாம். கர்த்தர் உங்களுடையவராக இருக்கார். சகல வல்லமை படைத்த தேவன் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். உங்க மூலமா அவர் நாமம் மகிமைப்படும். இதுதான் இன்னைக்கு சொல்லப்படுற நற்செய்தி. அதனால் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நம் நேசர் நம்முடையவர். ஏசப்பா உங்களுக்காக இருக்காங்க, நமக்காக இருக்காங்க, எல்லாத்துக்காகவும் இருக்காங்க. அவரை பற்றி கொள்ளுங்க, அற்புதத்தை காண்பீங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் எங்களோட அழகா பேசுனீங்கப்பா. நீங்க எங்களுடையவங்கப்பா, நாங்க உம்முடையவர்கள் ஐயா. நீ என்னுடையவன் சொன்னீங்களப்பா. இன்னைக்கு இதை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைங்களும் தனித்தனியாய் பேர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன் சொல்றதுக்காய் நன்றி. உங்க வாழ்க்கையில் நீங்க அற்புதத்தை செய்திருக்காங்க. அன்னாள், யோசேப்பு, யோபு வாழ்க்கையில் அற்புதத்தை செய்தவன் இவங்க வாழ்க்கையில இழந்து எல்லாவற்றையும் தந்து அவங்களை சாட்சியாய் நிறுத்த போறீங்க. அவங்க வருத்தம் யாவற்றையும் மறக்க பண்ண போறீங்க. உமக்குள் அவங்களை மகிழ்ந்து களி கூற பண்ண போறீங்க. அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. நீங்க உங்க வாழ்க்கையில் செய்யப்படுற நன்மைகளுக்காக நன்றி தகப்பனே. தேவனா மாத்திரம் மகிமைப்படுத்தும் பிதாவே. சகல துதிகன முடிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு இருக்கிற பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கலங்காதீங்க, சந்தோஷப்படுங்க. ஏசப்பா நம்ம கூட இருந்து எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுவார். தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.